பொழுது விடிஞ்சு சிறிது நேரத்துக்கெல்லாம் மயங்கி விழுந்த குப்பாயியும் தலையூர் வீரர்களும் மறுநாள் மாலை பொழுது வரும் வரையில மயக்கம் தெளிந்து எழுந்திடல. ஆழ்மயக்கி பாறையின் நச்சு தண்ணீர் அந்த அளவுக்கு அவர்களை உணர்விழக்க செய்திருந்துச்சு. மாலை நேரத்து கதிரவனின் ஒளிக்கதிர்கள் மரக்கிளைகளினூடேயும் அடர்ந்த தழைகளினூடேயும் எட்டி பார்த்து இரண்டு பகல்கள் குப்பாயி எனும் அந்த இளம் தளிர கடுமையாக சுட்டெரித்து விட்டதற்கு மன்னிப்பு கோருவது போல காட்சியளிச்சுது. முட்டைக்குள்ள இருந்து வெளிவரும் குஞ்சுகளை போல அவளுடைய விழிகள் இமைகளை திறந்து கொண்டு வெளியுலக பார்க்க தொடங்குச்சு. பதினாறு ஆண்டுகளுக்கு மேலா பார்த்த உலகுதான்னாலும் கொடிய மயக்கத்திலிருந்து மீண்ட காரணத்தினால அவளுக்கு தன்னை பற்றியே நம்பிக்கை இல்லை. தான் யாருன்னு தனக்குத்தானே பல முறை கேட்டுக்கொண்ட பிறகே குப்பாயி அப்படிங்கிற முடிவுக்கு அவளால வர முடிஞ்சுது. தனக்கு உயிர் இருக்கிறதா அப்படிங்கிறதையும் அவ ஆராய்ச்சி செய்ய வேண்டி இருந்துச்சு. அதுக்காக ஒரு முறைக்கு இருமுறை தன் உடலை கிள்ளி பார்த்து கொண்டா. எல்லாம் சரியா இருக்கு, உயிரோடுதான் இருக்கிறோம் அப்படிங்கிற நம்பிக்கையும் வந்துடுச்சு. எதற்காக இந்த இடத்தில் படுத்து கிடக்கிறோம்? இல்லை இல்லை, விழுந்து கிடக்கிறோம். அதையும் சற்று நிதானமாக யோசித்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் அவளால தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. வழக்கமா படுத்துறங்கும் இடத்தை விட்டு வேற இடத்துல படுத்துறங்கி பாதி தூக்கத்துல கண் விழித்தாலே இருக்கும் இடத்தை நன்றாக நினைவுபடுத்தி பார்த்து தான் புரிந்து கொள்ள முடியுங்கிறப்ப இரண்டு பகல் இடையிலே ஒரு இரவு பிரக்ஞையற்ற மயக்க நிலையில இருந்து எழுந்தா மனசுல எவ்வளவு குழப்பம் முற்றுகையிட்டு இருக்கும். நினைவுகள் மெல்ல மெல்ல ஆனா அடுக்கடுக்கா வந்துச்சு. வளநாட்டு அரண்மனையில அருக்காணி தங்கத்தை காப்பாற்ற எடுத்த முயற்சி, வகுத்த தந்திரம், பராக்கிரமன் கையில் சிக்கி பறிகொடுக்க இருந்த கற்பு, தலையூர் காளியின் திடீர் வருகை, veerapur காட்டில் தலையூர் வீரர்களிடமிருந்து தப்பி பிழைக்கப்பட்ட கஷ்டங்கள், இறுதியாக ஆழ்மயக்கி பாறையில் நீர் அருந்தியது வரையில எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துருச்சு. குப்பாயி மெதுவா எழுந்து உட்கார்ந்தா. அப்படி உட்கார்ந்தவளுக்கு ஏதோ ஒரு உணர்வு. தன் கன்னத்தின் ஒரு பக்கம் ஈரமாய் இருப்பது போல. கைவிரல்களை சேர்த்து கன்னத்தை தடவி பார்த்தா. பிசு பிசுன்னு ஒட்டுனது மாதிரியான ஈரம். உடனே தனது கையை பார்த்தா. ரத்தம். சின்ன காயத்திலிருந்து ரத்தம் கசிந்து காய்ந்து போன நிலையில இருந்தாலும் ஈரம் அறவே வற்றி போயிடல. அதனாலதான் அவளுடைய கை விரல்கள்ல அந்த ரத்தம் ஒட்டி கொண்டிருந்துச்சு. மயங்கி விழுந்தப்ப பாறையின் கூரான கல் ஒன்றுல குத்தி கன்னம் காயப்பட்டிருந்தத அவளால புரிந்து கொள்ள முடியல. தன்னை துரத்தி கொண்டு வந்த தலையூர் வீரர்கள்ல எவனோ ஒருவன் தன்னுடைய கன்னத்தை கடித்திருக்க கூடுங்கிற சந்தேகம். அந்த நேரம் மயங்கி இருந்ததால அது அவனுக்கு சாத்தியமாயிருக்கலாம்ங்கிற நினைவு. பதைத்தா. ஆனா முழுவதுமா அழிந்து விடவில்லை அப்படின்னு தெளிந்தா. இருப்பினும் பெண்மையின் மாண்பு மூளியாகிவிட்டதேன்னு துடித்தா.
அவளோட தவறான சந்தேகத்தை உறுதிப்படுத்துவது மாதிரி அப்போதுதான் தலையூர் வீரர்கள் ஒருவர் பின் ஒருவரா மயக்கத்திலிருந்து விடுபட்டு எழுந்து கொண்டிருந்தாங்க. அவங்க பேசினது குப்பாயிக்கு கேட்டுச்சு. நான் அப்பொழுதே நினைத்தேன், என்னடா இது, தண்ணீர் இவ்வளவு ருசியாக இருக்கிறதே என்று. இப்போதுதான் உண்மை தெரிகிறது, ஒரு மாதிரியான விஷத்தண்ணீர் என்று அப்படின்னு ஒரு வீரன் சொன்னான். அட, விஷத்தண்ணீர் என்று எதற்காக சொல்லுகிறாய்? நாமும் எத்தனையோ மது வகைகளை குடித்திருக்கிறோம். எதிலும் இல்லாத போதை இதிலல்லவா கிடைத்திருக்கிறது. அதனால் இந்த உலகத்திலேயே சிறந்த மது என்று ஏன் சொல்லக்கூடாதுன்னு இன்னொரு வீரன் கேட்டான். ஆமாம் ஆமாம், குடங்கள் மட்டும் இருந்தால் ஆளுக்கு ஒரு குடம் இதை மொண்டு கொண்டு தலையூருக்கே போகலாம்னு அந்த வீரன் சொன்னான். அதைவிட எனக்கு ஒரு யோசனை உதிக்கிறது. இந்த நீரோடையை இப்படியே வாய்க்கால் வெட்டி நீட்டி கொண்டு போய் நமது தலையூர் படைமுகாம் வரையில் தண்ணீர் பாய்ச்சினால் தினம்தோறும் இதிலேயே நாம் நீச்சல் அடிக்கலாம்னு இன்னொரு வீரன் சொன்னான். ஏனப்பா பேச மாட்டீர்கள்? மயக்கம் தெளிந்து உயிரோடு எழுந்து விட்டோம் அல்லவா, அதனால் பேசுகிறீர்கள். நல்ல வேளை, இன்னும் இரண்டு வாய் தண்ணீர் அதிகம் குடித்திருந்தால் இந்நேரம் எல்லோரும் மேலுலகத்தில் இருந்திருப்போம். அதை மறந்து விடாதீர்கள்னு இன்னொரு வீரன் சொன்னான். அப்ப ஒரு வீரன் குறுக்கிட்டு, ஏய், தெரியுமா செய்தி? நான் இந்த தண்ணீரை குடித்ததும் ஒரு மாதிரியான போதை, சொர்க்கலோகத்திலே இருக்கிற மாதிரி. ஒரு பெண்ணுடைய கன்னத்தை கடித்து அப்படியே தின்ன வேண்டும் போலிருந்ததுன்னு சொன்னான். நல்ல வேளை, நாம் தேடி அலைந்த பெண் அகப்பட்டிருந்தால் அவள் கன்னத்தை கடித்திருப்பாயின்னு இன்னொரு வீரன் சொன்னான். ஹம், அவள்தான் கிடைக்கவில்லையே. அதனால் என்ன செய்தேன் தெரியுமா? அதோ அந்த மாமரத்தில் ஏறினேன். ஒரு மாங்காயை பறித்து கடித்தேன். அதற்குள்ளே மயக்கம் தலை சுற்றியது. அப்படியே கீழே விழுந்தேன். அப்புறம் இப்போதுதான் கண் விழிக்கிறேன்னு அவன் சொன்னான். தலையூர் வீரர்களோட உரையாடலை கேட்டு குப்பாயி மீண்டும் மீண்டும் தன்னுடைய கன்னத்தை தடவி பார்த்து கொண்டா. பாறையின் அருகே ஒரு மாமரம் இருப்பதையும் அதில் மாங்காய்கள் கொத்து கொத்த தொங்குவதையும் பார்த்தா. ஆனாலும் அவ சமாதானம் அடையல. அந்த சண்டாளன் பெண்ணின் கன்னமென எண்ணி மாங்காயை கடித்தானோ, அல்லது மாங்காய் என்று கருதி தனது கன்னத்தை கடித்து விட்டானோ? மயக்கத்தில் என்ன செய்து தொலைத்தானோ? குப்பாய்க்கு பதற்றம் அதிகமாச்சு. மறுபடியும் தலையூர் வீரர்களின் பேச்சு அவளுடைய கவனத்தை ஈர்த்துச்சு. என்னடா வாயெல்லாம் ரத்தம் உறைந்திருக்கிறது? மரத்திலிருந்து விழுந்ததில் பல்லுடைந்து விட்டதா, அல்லது மாங்காய் கடித்ததில் ஏற்பட்ட காயமானு ஒரு வீரன் கேட்டான்.
இப்ப குப்பாயி தன்னையும் அறியாம நடுங்குனான். அவளோட கன்னத்துல காயம், தலையூர் வீரர்கள்ல ஒருவனுடைய வாயில ரத்தம். இரண்டுக்கும் காரணங்கள் தனித்தனியான நிகழ்ச்சிகள்னாலும் அவ அந்த குழப்பத்திலிருந்து மீளவே இல்லை. புதர்ல ஒளிந்திருந்த போதும் பாம்ப கையில பிடித்த போதும் அலறி அழாத அவ இப்ப தன்னுடைய உயிருக்கும் மேலான மானம் களங்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற தவறான சந்தேகத்துல தன்னையும் மறந்து ஓன்னு அலறிட்டா. அந்த ஒலி அந்த பகுதியையே ஒரு கலக்கு கலக்கிருச்சு. தலையூர் வீரர்கள் விசை முடுக்கிய பொம்மைகளை போல வீறிட்டு கிளம்புனாங்க. ஏ விடாதே, பிடி, அந்த பெண்தான் அப்படின்னு கூச்சல் போட்டுக்கொண்டே ஓடுனாங்க. இப்படி வீரர்கள் பாய்ந்தெழுந்து வரதை பார்த்துட்டு குப்பாயி அந்த பாறையை சுற்றி வந்து அவங்களுடைய கையில சிக்காம ஓடத் தொடங்குனான். தப்பித்து கொள்ளணும் அப்படின்னு ஓடுற ஓட்டத்துல உள்ள வேகத்தை விட எப்படியும் பிடித்து விட வேண்டும்னு துரத்துகிறவர்களுடைய ஓட்டத்துல வேகம் குறைவாகத்தான் இருக்க முடியும். குப்பாயி மிக வேகமா ஓடிக்கொண்டிருந்தா. தலையூர் வீரர்களோ அவள் ஓடும் திசையில தொடர்ந்து ஓடி அவ எந்த பக்கம் திரும்பி ஓட முயன்றாலும் வளைத்து விடக்கூடிய அளவுக்கு நெருங்கி கொண்டிருந்தாங்க. முட்செடிகள்ல குப்பாயியுடைய பாதம் அழுந்தி புல்லின் நுனியில தொங்கும் பனி துளிகளை போல இரத்த துளிகள் கொப்பளிச்சுது. இருபதுக்கும் மேற்பட்ட ஓநாய்கள், அவற்றுக்கு நடுவே ஒரு மான்குட்டி. எவ்வளவு வேகமாக ஓடினாலும் எவ்வளவு நேரம் ஓட முடியும்? தான் ஓடும் திசையில ஒரு பாழடைந்த கிணறு இருப்பது குப்பாயியுடைய கண்கள்ல பட்டுச்சு. அந்த கிணற்றை நோக்கி ஒரு ஒற்றையடி பாதை நேரா போனதையோ அவ கவனிச்சா. அந்த பாதையில போய் பாழும் கிணற்றுல விழுந்து விடுவது அப்படிங்கிற தீர்மானத்தோடு இறுதியா ஒரு தடவை தன்னுடைய ஓட்டத்தின் வேகத்தை அதிகப்படுத்தி கொண்டா. அந்த கிணற்றை அவ சென்றடைவதற்குள்ள பிடித்து விடுவதுன்னு தலையூர் வீரர்கள் சுற்றி வளைத்தாங்க. ஆனா அவங்களுடைய கையில சிக்காம குப்பாயி அந்த பாழும் கிணற்றின் சுற்றுச்சுவரில் ஏறி குதித்து விட்டா. ஆனா அவளுடைய எண்ணம் அப்ப ஈடேற முடியாம குதிரை ஒன்று நாலு கால் பாய்ச்சல்ல அங்க பாஞ்சுது. அந்த குதிரையில் இருந்த சங்கர் குப்பாயி அப்படின்னு உரக்க கூச்சலிட்டு கொண்டே அவளை தூக்கி குதிரையில தனக்கு முன்பாக போட்டுக்கொண்டான். தலையூர் வீரர்கள் சங்கரின் குதிரையை சூழ்ந்து கொண்டாங்க. சங்கர் கையில ஓங்கிய வாளோடு குதிரையிலிருந்து குதித்து தலையூர் வீரர்களை எதிர்த்து தாக்குனான். இருபது பேரின் படைக்கலன்கள் சங்கரின் வாள் முனைப்பட்டு நொறுங்கி பொடி பொடியாக சிதறிச்சு. ஒரு பத்து பேரையாவது உயிரோடு அங்கிருந்து பாழும் கிணற்றுக்குள்ள தள்ளி சங்கர் வேடிக்கை பார்த்தா. எஞ்சிய பத்து வீரர்கள் தப்பிச்சோ பிழைச்சோன்னு தலையூர் பாதை நோக்கி ஓடத் தொடங்குனாங்க. மிகவும் இலகுவா தலையூர் வீரர்களை வெற்றி கண்ட சங்கரிடம் குப்பாயி ஓடி வந்து அண்ணா அப்படின்னு கால்களை பற்றி கொண்டு தேம்பி தேம்பி அழுதா.
சங்கர் அவளோட கூந்தலை கோதிவிட்டு அமைதிப்படுத்தி கொண்டே களனாகி கிடந்த ஒரு நாலுகால் மண்டபத்துக்கு அழைச்சிட்டு போய் அமர வச்சான். அவர்கள் உன்னை மிகவும் கொடுமையாக நடத்தினார்களா அப்படின்னு அவன் கேட்ட கேள்விக்கு குப்பாயி பதில் எதுவும் சொல்லாம தலைய குனிந்து கொண்டான். கண்ணீர் அருவியா கொட்டுச்சு. தனது கரம் கொண்டு அவளுடைய கண்ணீரை துடைத்து கொண்டே சங்கர் தன்னிடம் இருந்த சில பழங்களை கொடுத்து பசியாறுமாறு அவளை வற்புறுத்தினான். அவளும் வேண்டா வெறுப்பா அதை வாங்கிக்கிட்டு சங்கரை பார்த்து ஆவலோடு வளநாட்டில் எல்லோரும் சுகமாக இருக்கிறார்களான்னு கேட்டா. அவளோட சோகத்தை அதிகப்படுத்த விரும்பாத சங்கர் எல்லோரும் சுகந்தான் அப்படின்னு முகத்தை வேறு பக்கமா திருப்பி கொண்டு பதிலளித்தான். அருக்காணி எப்படி இருக்கிறாள் அண்ணா அப்படின்னு கேட்ட குப்பாயியுடைய முகத்துல அந்த பாச உணர்வு பொழியும் காட்சியை கண்டு சங்கர் வியந்து போனான். அருக்காணி உன்னை மீட்டு விட்டு வருவதாக சூளுரைத்து வாளேந்தி புறப்பட்டு விட்டாள். நான் தான் அவளை தடுத்து அவள் ஏந்திய இந்த வாளையே வாங்கி கொண்டு உன்னை தேடி கிளம்பினேன்னு சங்கர் சொன்னான். இதை கேட்ட குப்பாயியுடைய மேனி சிலிர்த்து போச்சு. அந்த வாளை வெடுக்குன்னு வாங்கி, என் அருக்காணி அருக்காணிதான், அடுத்த பிறவி என ஒன்று இருந்தால் அப்போதும் அவளுக்கு நான் தோழியாகவே பிறக்க வேண்டும்னு சொன்னவாறு வாளுக்கு முத்தமீந்தா குப்பாயி. சரி சரி, வாளை முத்தமிட்டு வாயை கிழித்து கொள்ளாதே, ஏற்கனவே கன்னத்தில் வேறு காயம் அப்படின்னு பரிவோடு சொன்னான் சங்கர். ஆனா குப்பாயி அதிர்ந்து போனான். அந்த காயம் ஏன் ஏற்பட்டது, எப்படி ஏற்பட்டதுங்கிறதுல ஏற்கனவே அவ மனம் ஒடிந்து நிலை குலைந்து போயிருக்கா. அதனால சங்கர் அந்த காயத்தை பற்றி குறிப்பிட்டதோ அவளுடைய உள்ளத்துல சூறாவளி வீச தொடங்கிருச்சு. எங்கேயோ கல்லுல இடிச்சு கொண்டதால ஏற்பட்ட காயம்னு தான் சங்கர் கருதி இருந்தா. ஆனா அவளோ அந்த காயம் தன்னுடைய மானத்துக்கு ஏற்பட்ட களங்கத்துக்கு நிரந்தரமான அடையாள வடுவாக இருக்க போகிறது அப்படின்னு எண்ணி குமுறுனா. ம் குப்பாயி புறப்படு அப்படின்னு சொல்லிக்கொண்டே எழுந்தான் சங்கர். அவளை தூக்கி குதிரையின் மீது அவன் உட்காரும் இடத்திற்கு முன்னால அமர வச்சு அவனும் குதிரையில ஏறிக்கொண்டான். அந்தி சாய்ந்த அந்த நேரத்துல அங்க வீசின குளிர்ந்த காற்றுல சங்கரின் குதிரை பரபரப்பின்றி வளநாடு நோக்கி நடை போட்டு கொண்டிருந்துச்சு. தலைநகருக்குள்ள சங்கரும் குப்பாயும் வந்து சேர்ந்தப்ப அங்கங்க மிக மங்கலா தெரு விளக்குகள் எரிந்து கொண்டிருந்துச்சு. வீதிகள்ல மக்கள் நடமாட்டமும் அதிகம் இல்ல. திரும்பவும் ஊருக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற மகிழ்ச்சி எதுவும் குப்பாயியுடைய உள்ளத்துல அரும்பியதா கூற முடியாதபடி அவள் தலை குனிந்தவாறே காணப்பட்டா. சங்கர் குதிரைய கோட்டை முகப்பின் பக்கமா திருப்புனான். அப்ப குப்பாயி அவனை பார்த்து, அண்ணா, முதலில் வீட்டுக்கு போய் அப்பாவை பார்த்துவிட்டு பிறகு அரண்மனைக்கு செல்லலாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டா.
என்னம்மா திடீரென்று அப்பா ஆசை வந்துவிட்டது? அருக்காணியைத்தான் முதலில் பார்ப்பாய். அவளும் ஓடி வந்து கட்டி தழுவிக்கொள்வாள். இரண்டு தோழிகளும் ஒருவர் கண்ணீரால் ஒருவரை குளிப்பாட்டுவீர்கள் என்றல்லவா நினைத்தேன். நீ அதையெல்லாம் விடுத்து முதலில் அப்பாவை பார்க்க வீட்டுக்கு போக வேண்டும் என்கிறாயே, எனக்கே ஆச்சரியமாக இருக்கிறதே அப்படின்னு கேலி பேசுனா சங்கர். இல்லை அண்ணா, அப்பாவுக்கு உடல் நலமில்லை என்றுதான் உங்களுக்கு தெரியுமே. நான் கடத்தப்பட்ட செய்தி வேறு அவருக்கு தெரிந்திருக்கும். அதை நினைத்து உடலை மிகவும் கெடுத்து கொண்டிருப்பார். என்னை பார்த்துவிட்டால் அவருக்கு நிம்மதியாக இருக்கும்னு குப்பாயி சொன்னான். என்னம்மா, உன் அப்பா படுத்த படுக்கையாகவா இருக்கிறார்? அப்படியொன்றும் இல்லையே, இரண்டு நாளைக்கு முன்பு கூட அரண்மனைக்கு வந்திருந்தாரே அப்படின்னு மேலும் சொல்ல வந்தவன் தன்னுடைய தவற உணர்ந்து கொண்டு அத்தோடு பேச்சை நிறுத்தி கொண்டு மௌனமானான். என்ன, அப்பா அரண்மனைக்கு வந்திருந்தாரா? எதற்காக அண்ணான்னு குப்பாயி கேட்டா. சங்கர் அவகிட்ட உண்மையை சொல்வதுனா குன்றுடையான் தாமரை நாச்சியார் இருவருடைய மரணத்தை பற்றியோ அதற்காகத்தான் அவளுடைய தந்தை பச்சனா முதலியார் அரண்மனைக்கு துக்கம் விசாரிக்க வந்திருந்தாருங்கிறதையும் சொல்லியாகணும். ஆனா அவன் சமாளிச்சுக்கிட்டு, அதுதான் நீ கடத்தப்பட்ட செய்தி அறிந்து அது குறித்து விசாரிக்கத்தான் வந்திருந்தார். நான் அவருக்கு தைரியம் கூறிவிட்டு உன்னை தேடி புறப்பட்டேன் அப்படின்னு பதில் கொடுத்தான். குதிரையும் கோட்டை முகப்பின் பக்கம் திரும்பாம சங்கரால வேறு பக்கம் திருப்பி செலுத்தப்பட்டுச்சு. வளநாட்டை பொன்னர் சங்கர் மீட்ட உடனேயே குப்பாயையோ அவருடைய தந்தையான பச்சனா முதலியாரையோ அரண்மனைக்கே வந்து விடுமாறு அருக்காணி வற்புறுத்தினா. பச்சனா முதலியார் அரண்மனைக்குள்ள குடியேற மறுத்துட்டாரு. இருந்த போதிலும் அவருக்கு வளநாட்டுல ஒரு அழகான வீடு ஏற்பாடு செய்து தரப்பட்டுச்சு. அவரை கவனித்து கொள்ள அரண்மனையிலிருந்து ஓரிரு ஆட்களும் அனுப்பி வைக்கப்பட்டாங்க. அருக்காணியிடம் கொண்டிருந்த அளவற்ற நேசத்தின் காரணமா குப்பாயி அரண்மனையில அவளோடு தங்கியிருந்தா. பச்சனா முதலியாருக்கு இரண்டொரு முறை நெஞ்சுவலி ஏற்பட்டு அதிக நடமாட்டம் இல்லாம வீட்டிலேயே ஓய்வெடுத்து கொண்டிருந்தாரு. வளநாட்டுக்கு வந்து தனக்கு அருகாமையிலேயே இருக்கணும் அப்படின்னு அவருடைய மகள் குப்பாயியுடைய வேண்டுகோளை முழுவதும் ஏத்து கொள்ளாவிட்டாலும் அறவே புறக்கணித்து விடாம அரண்மனைக்கு வெளியில ஒரு வீட்டுல தங்கி கொள்ள மட்டும் அவரு சம்மதிச்சாரு. அந்த வீட்டோட வாசல்ல சங்கருடைய குதிரை போய் நின்னுச்சு. சங்கரும் குப்பாயியும் இறங்கி உள்ள போனாங்க. தீப்பந்த வெளிச்சத்துல முன்கூட பகுதியில ஒரு கட்டில்ல சாய்ந்து கொண்டிருந்த பச்சனா முதலியாருடைய காதுகள்ல அப்பா அப்படிங்கிற குப்பாயியுடைய குரல் கேட்டுச்சு. அம்மா வந்து விட்டாயா அப்படின்னு கண் கலங்க எழுந்த அவரை அப்படியே தழுவி கொண்டு விம்மி விம்மி அழுதா குப்பாயி. ரெண்டு பேரும் உணர்ச்சி வயப்படுவதை கண்ட சங்கர் அவளை அவரிடமிருந்து மெதுவா விலக்கி, வந்த துன்பம் நீங்கிய பிறகு போய்விட்ட துன்பத்திற்காக யாராவது வருத்தப்படுவார்களா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் அமைதிப்படுத்திட முனைந்தான்.
அந்த கூடத்தோட மங்கலான ஒளியில கூட குப்பாயுடைய கன்னத்தில் இருந்த காயம் பச்சனா முதலியாருடைய கண்ணுல பட்டுருச்சு. என்னம்மா இது அப்படின்னு அவர் கேட்டப்ப அவரோட குரல் மட்டும் இல்ல, அவருடைய உடலே நடுங்குச்சு. அம்மா குப்பாயி, பரம்பரை பரம்பரையாக மானத்தோடு வாழ்ந்த குடும்பம். இந்த குடும்பத்தை பற்றி எவனும் ஒரு குறையும் சொன்னது கிடையாது. அப்படிப்பட்ட மரியாதையுள்ள குடும்பத்துக்கு இப்படி ஒரு மானக்கேடு வந்ததே அம்மான்னு சொன்னாரு. தந்தை சந்தேகப்படுவது சரிதான்னு அவளுக்கு தோணுச்சு. தன்னுடைய கன்னத்துல ஏற்பட்ட காயத்தை பற்றி அவ என்ன கற்பனை செய்து கொண்டாலோ அதையேதான் அவளுடைய தந்தையும் நினைக்கிறாருங்கிறப்ப அவளோட இதயம் கொதிக்கிற எண்ணெய் கொப்பரையில விழுந்து துடிப்பது போல ஆச்சு. அப்பா அப்படின்னு கதறி அவருடைய கால்களை பிடிச்சுக்கிட்டு விழுந்தா. சங்கர் அவளை தூக்கி நிறுத்தினான். உணர்ச்சி வசப்பட்ட பச்சனா முதலியாருக்கு சங்கர் ஆறுதல் கூறி அமைதியாய் இருக்குமாறு கெஞ்சி கேட்டுக்கொண்டா. குப்பாயிக்கு நமது குடும்ப கௌரவம் கெடுவது போல எதுவும் நடந்துவிடவில்லை, வீணாக குழப்பிக் கொள்ளாதீர்கள் அப்படின்னு அவரை சமாதானப்படுத்தினான். பச்சனா முதலியாரும் அவசரத்துல தனது மகளின் மனதை புண்படுத்தி விட்டோமோ அப்படின்னு பயந்து பேச்சின் போக்க மாற்றுவதற்காக குன்றுடையான் தாமரை நாச்சியாருடைய திடீர் மறைவு பற்றி தன் மகளிடம் கூறிடலாம் அப்படின்னு நினைச்சாரு. அதனால அவளுடைய தோள் பட்டையில தன்னுடைய கையை வச்சு அவளை அணைச்சவாறு, ஏனம்மா உனக்கு வளநாட்டில் நடந்ததெல்லாம் தெரியுமா அப்படின்னு ஆரம்பிச்சாரு. அதுக்குள்ள அந்த துயர நிகழ்ச்சிகளை அவகிட்ட சொல்ல தேவையில்லைன்னு நினைச்ச சங்கர், அதெல்லாம் பெரிய கதை, ஒரு வார்த்தையில் சொல்லக்கூடியதா? குப்பாயி, நீ முதலில் போய் உடைகளை மாற்றிக்கொண்டு வா, பிறகு சாவகாசமாக பேசலாம் அப்படின்னு அவளை அவர்கிட்டிருந்து பிரிச்சு உள்ள அனுப்பி வச்சா. அவ உள்ள போனதும் சங்கர் பச்சனா முதலியார பார்த்து, ஐயா, இரண்டு நாட்களுக்கு மேலாக குப்பாயி பெரும் ஆபத்தில் சிக்கி விடுபட்டிருக்கிறாள். அவள் உள்ளம் ஏற்கனவே துன்பத்தின் சுமை தாங்காமல் தள்ளாடி கொண்டிருக்கிறது. இந்த சமயத்தில் போய் அவளிடம் எங்கள் தாய் தந்தைக்கு ஏற்பட்ட முடிவை சொன்னால் அவளால் தாங்கிக் கொள்ள முடியாது. தயவு செய்து இப்போது சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொன்னான். முதலியாரோ சங்கர் சொல்வதை ஏற்றுக்கொள்வது போல தலையசைத்தார்னாலும் அடக்க முடியாத வேதனையோடு தனது கன்னங்கள்ல வழிந்து கொண்டிருந்த கண்ணீரை தொடச்சுக்கிட்டாரு. உடை மாற்றிக்கொள்ள போன குப்பாயிய இன்னும் காணவில்லையே, என்னோடு இப்போதே அரண்மனைக்கு வருகிறாளா பிறகு வருகிறாளா தெரியவில்லையே அப்படின்னு சங்கர் முதலியார பார்த்து சொல்லிக்கொண்டே வீட்டின் உட்புறமா திரும்பி பார்த்தா. அப்ப வீட்டுக்குள்ளிருந்து ஒரு வேலைக்காரி தலைவிரி கோலமா முன்கூடத்தை நோக்கி ஓடி வந்தா. ஐயோ ஐயோ அப்படின்னு ஒரே கூச்சல்.
என்ன என்ன நடந்தது அப்படின்னு கேட்டுக்கிட்டே பதறி போன சங்கர் வீட்டின் உட்புறம் ஓடுனா. கூடத்தையொட்டிய அறைக்குள்ள ஒரு உத்தரத்துல குப்பாயி தொங்கிக் கொண்டிருந்தா. சங்கர் ஒரே பாய்ச்சலா பாய்ந்து கயிறை துண்டித்து அவளை தூக்கி கொண்டா. ஆனா பயனில்ல. குப்பாயி தன் கற்புக்கு களங்கம் ஏற்படுத்தப்பட்டு விட்டது அப்படிங்கிற கற்பனையை மாற்றிக்கொள்ளாம அதுக்கு பரிகாரம் தேடிக்கொண்டு விட்டா.